ஜிஎஸ்டி வரி விதிப்பில் பல்வேறு சட்ட திருத்தங்கள் செய்ய வேண்டும் என்றும் வணிகர்களுக்கு எளிமையான சட்டங்களை உருவாக்க வேண்டும் என்றும் வீரபாண்டியில் நடைபெற்ற வணிகர் சங்க பேரமைப்பின் மாநில பொதுக்குழு கூட்டத்தில் விக்கிரமராஜா தெரிவித்தார். தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் மாநில பொதுக்குழு கூட்டம் தேனி அருகே வீரபாண்டியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பதினெட்டாம் தேதி காலை முதல் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தலைவர் விக்கிரமராஜா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் வணிகர் சங்க பேரமைப்பின் நாற்பத்தி மூன்றாவது மாநில மாநாடு நடத்துவது குறித்தும் பொதுக்குழு கூட்டத்தில் ஆலோசனை செய்யப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார்.
மாவட்டங்களிலே மார்க்கெட் இடித்து கட்டப்பட்டதை ஒதுக்கீடு செய்யாமல் இருக்கிறார்கள். குறிப்பாக தேனியிலும் அதே நிலை இருக்கிறது. அதை விரைவாக வியாபாரிகளுக்கு, ஏற்கனவே கடை நடத்திய வியாபாரிகளுக்கு ஒதுக்கீடு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
திண்டுக்கல் குமுளி ரயில் ரயில் வந்து உடனடியாக
சொல்லுங்க.
சார், இப்ப இந்த ஆன்லைன் வர்த்தகத்தினால பாதிக்கப்பட்டுன்னு சொல்றீங்க, என்ன வகையான பாதிப்பு?
அதாவதுன ஆன்லைன் வர்த்தகம் என்பது கடை நடத்துறது இல்லை, குடரை மட்டும் வைத்துக் கொண்டு ஆன்லைன் மூலமாக விளம்பரங்களை செய்து விலை குறைவு ஏனாம் என்று மக்களை ஏமாற்றி வணிகத்தை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அன்றாடு கடைகளை வாடகைக்கு எடுத்து நடத்தி கொண்டிருக்கின்ற வியாபாரிகளுக்கு பெரும் சிரமமாக இருக்கிறது. அதே போன்று பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகள் அந்தந்த மாவட்டங்களிலே விசேஷ பண்டிகை காலங்களில் திருமண மண்டபங்களை ஒதுக்கீடு செய்து அதை கடை நடத்துவதை அரசு முழுமையாக தடை செய்யப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகிறோம். இதுதான் இந்த கார்ப்பரேட் கம்பெனியுடைய சூழ்ச்சியும் ஆன்லைன் வர்த்தகத்தின் சூழ்ச்சியும் முழுமையாக சிறுவணிகள் பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சார், இது வந்து கோரிக்கையை மட்டும்தானா, இல்ல இதுக்காக ஏதாவது போராட்டம்?
கோரிக்கை வச்சிருக்கோம். இது சம்பந்தமாக தேவைப்படுமேயானால் மத்திய அரசு கவனத்தை ஈர்ப்பதற்கும் மத்திய மாநில அரசு கவனத்தை ஈர்ப்பதற்கும் நாடு தழுவிய போராட்டத்தை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு அகில இந்திய அமைப்போடு இணைந்து போராட்ட தேதி விரைவில் அறிவிப்போம் என்பதை தெரிவித்துக்கிறோம்.
எல்லாமே ஆன்லைன், எல்லா எல்லா பொருட்களும் இப்போ ஆன்லைன்ல வாங்க.
இல்லை, ஆன்லைனில் வந்து நீங்கள் உள்நாட்டு வணிகம் வாங்குவதில் வாங்கலாம், வாங்கிட்டு இருக்கோம். நாங்கள் கூட வாட்ஸ்அப் மூலமாக ஆர்டர் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் வெளிநாட்டு நிறுவனங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் மத்திய மரியாதைக்குரிய வர்த்தகத்துறை அமைச்சர் பி எஸ் கோயல் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. நாங்கள் கொடுத்த கோரிக்கை பிறகு அமேசான் ஆறாயிரத்தி அறுநூறு கோடி இழப்பீடுன்றான். இந்த ஆறாயிரத்தி அறுநூறு கோடி இழப்பீடு தாங்கக்கூடிய வியாபாரிகள் சாமானிய மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க? அறுநூறு கோடி ஆயிரம் கோடி இழப்பீடுன்னு சொல்லி நஷ்ட கணக்கு எழுதுறான். நஷ்டம் என்பது ஒண்ணுக்கு ஒன்று இலவசம், ஒண்ணுக்கு ரெண்டு இலவசம். அவனுக்கு நீ கம்பெனிக்காரங்க தனி விலைப்பட்டியல போடுறாங்க. நாங்கள் நூற்றம்பது கிராம் பிஸ்கெட்டை இருபது ரூபாய்க்கு விற்றோம்னா அதே நூற்றி ஐம்பது கிராம் பிஸ்கெட்டை நூற்றி முப்பது கிராம் ஆக்கி அதே பதினெட்டு ரூபாய்க்கு விற்கிறான். அப்போ மக்கள் எப்படி நினைக்கிறாங்கன்னா எடை பார்ப்பதில்லை, பிஸ்கெட்டுடைய அளவை தான் பார்க்குறாங்க. அப்போ நாங்கள்லாம் தவறு செய்த எண்ணத்தை தூண்டி எங்கள் வியாபாரம் பறிக்கப்படுகிறது. அதுபோல் நிறுவனங்கள் கட்டாயமாக தடை செய்யப்பட வேண்டும்.
இப்போ தேனி மாவட்டத்தை பொறுத்த கேரள எல்லை பகுதியில் இருக்கு.
ஆமா,
இதுல வந்து சரக்கு முனையம், நம்ம ரயில்வே இதுல வந்து சரக்கு முனையம் உருவாகி ஒரு நான்கைந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு.
ம்
இப்போ வந்து ரேஷன் அரிசி மட்டும்தான் இங்க வருது. அப்ப என்னன்னா அவங்ககிட்ட கேட்கும்போது இங்கிருந்து வணிகர்கள் வந்து மற்ற பொருள்கள் வாங்கி அனுப்புறதுக்கான ஏற்பாடுகள் அவங்க பண்ணல, அதனால அந்த சரக்கு ரயில் போக்குவரத்துல வேற பொருள்கள் கொண்டு போய் வர முடியல அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு.
ஆ நல்ல கேள்வி. இதை எங்க தேனி மாவட்டத்தினுடைய தலைவர் செல்வகுமார் தலைமையில் ஆய்வு செய்யப்பட்டு இங்கிருந்து ஏற்றுமதி செய்வதற்கும் பல மாவட்டங்கள் பொருளை கொண்டு செல்வதற்கும் இந்த ரயிலை பயன்படுத்தக்கூடிய சூழலை தேனி மாவட்டம் சார்பாக தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்தும்.
சார், இப்ப தே-
இந்த இதுல வந்து போச்சுன்னா தென் மாவட்டங்கள் முழுவதுமே விலை குறையிறதுக்கான வாய்ப்பை பொதுமக்கள்.
முழுமே முழுமே கவர் ஆயிடும். விலை பொருட்களை விற்பதற்கு ஏதுவாக இருக்கும். கொண்டு போகிற சார்ஜ் தொகை மிக கணிசமாக குறையும்.
சார் இப்ப தேர்தல் காலம் வரும்போது உங்க அமைப்பு சார்பா ஏதாவது கோரிக்கைகள் ஏதாவது
Okay okay, thank you.
அது ஒரு கோரிக்கை பட்டியல் எங்களுடைய ஆட்சி மன்ற குழு கூட்டத்தில் நாங்கள் எடுக்க இருக்கிறோம்.
இருக்கிறது?
அந்த கோரிக்கை பட்டியல் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் சொல்லும். யார் யார் எழுத்துப்பூர்வமாக வியாபாரிகளுக்கு எந்தெந்த தீர்வுகளை காண்போம் என்று அறிவிப்பு தருகின்றார்களோ அதை ஆய்வு செய்து எங்களுடைய வாக்கு வங்கி யாருக்கு என்பதை அன்று நாங்கள் முடிவு செய்வோம்.
சார், கடந்த முறை இதே மாதிரி எல்லா அரசியல் தலைவர்கள் பார்த்தீங்க, எல்லாமே வாக்குறுதி கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க. இந்த இன்றைய அரசு கொடுத்தாங்க.
கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டது.
ஏறக்குறைய ஒரு அறுபது எழுபது காடு பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு முப்பது விழுக்காடு பிரச்சனை இருக்கிறது. நிலுவையில் உள்ளதை தீர்ப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள். அதை அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்ப தொடர்ந்து ஜிஎஸ்டி பிரச்சனையில கடுமையா பாதிக்கப்பட்டு தொடர்ந்து வணிகர் சொல்றாங்க. அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு எட்டப்பட்டிருக்கா?
இல்லை, அதாவது முடிவு என்பது முன்னாலாம் பார்த்தீங்கன்னா மாநில அரசு அந்த முடிவு எடுக்கலாம். இப்போ மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து இருக்கு. மத்திய அரசு ஒரு நிலைப்பாடு எடுக்கின்ற பொழுது மாநில அரசு வேறு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. இந்த நோட்டீஸ் எல்லாம் வருதுன்னா இது மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் நோட்டீஸ் வந்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசுகிட்டே வலியுறுத்தி இருக்கிறோம். சட்ட திருத்தம் டெல்லியில செஞ்சா மட்டும்தான் நடைமுறைப்படுத்த முடியும். மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் அவர்களை இந்த ஒரு வார காலத்தில் மீண்டும் டெல்லியிலே சந்திக்க இருக்கிறோம். பல்வேறு சட்ட விதிகளை திருத்தம் செய்வதாக அறிவித்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கை இருக்கிறது.
இல்ல, நான் ஜிஎஸ்டி ரைடு பண்றப்ப அதிகமா பாதிக்கப்படுற லாஸ்ட் டைம் வந்து குற்றச்சாட்டே சொன்னீங்க. கடந்த முறை பேசும்போது ஜிஎஸ்டி அதிகாரிகள் வந்து சோதனைன்ற பேர்ல ரொம்ப வந்து கொடுமைப்படுத்துறாங்க, பல்வேறு பாதிப்பை நான் சந்திச்சுட்டு வரோன்றாங்க.
எப்படி எப்படி?
அந்த பிரச்சனை இன்னும் இருக்கா?
ஆமாண்ணே, இன்னும் இருக்குண்ணே. எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு மூணு கோடி ரூபாய் நீங்க வரி கட்டணும்னு நோட்டீஸ் அனுப்பிடுவாங்க. எந்த முகாந்திரமும் இருக்காது. ஆனா அது நாங்க மேல்முறையீடு செய்து கோர்ட்டுக்கு போகணும்னா பத்து சதவீதம் பணம் கட்டி தான் கோர்ட்டுக்கு போகணும். மூணு கோடி ரூபாய் போட்டால் முப்பது லட்ச ரூபாய் நான் பணம் கட்டி தான் கோர்ட்டுக்கே போக முடியும். எப்படி சாதாரண வியாபாரிகள் போக முடியும்? அவங்க கிட்ட அதிகாரிகிட்ட கேட்டால் என்ன சொல்றாங்க? சிஸ்டம் சொல்லுகிறது, கம்ப்யூட்டர் தட்டினா இந்த கணக்கு வருகிறது, அதை அனுப்புறோம்னு சொல்றாங்க. அதே கணக்கை சரிபார்த்து முடிக்கப்பட்டதும் ஒரு வணிக வரித்துறை ஆணையர் தான் கையெழுத்து போட்டு எங்கள் முடிக்கப்பட்ட கணக்கினை சீல் வைத்து தராரு. அந்த கணக்கு தப்பு என்று சொன்னால் முதல்ல யார் மேல் நடவடிக்கை எடுக்க என்பதை நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும், அரசும் புரிந்து கொள்ள வேண்டும். அதிகாரிகள் தான் தவறுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறார்கள், சாமானிய வியாபாரிகள் அல்ல. இந்த வணிகம் ஒட்டுமொத்தமாக காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் ஜிஎஸ்டி வரி விதிப்பிலே பல்வேறு சட்ட திருத்தங்களோடு சட்டங்களை எளிமைப்படுத்த வேண்டும் என்பது கேட்டுக்கிறோம்.
இப்ப தேர்தல் காலம் நெருங்கி வருது. இப்போ நம்ம நடத்த பொதுக்குழுவில் எந்த கூட்டணிக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி ஏதாவது பேசுனீங்களா?
இருக்குன்னு அதான் ஆட்சி மன்ற குழு கூட்டப்பட்டு அதில் நாங்கள் கருத்துக்கள் கேட்போம். அந்த கருத்துக்களுக்கு ஏற்ப அரசியல் கட்சிகள் யார் முகாந்திரம் தர்றாங்களோ அதை நாங்கள் ஆதரிப்போம்.
எப்போ அந்த கூட்டம்
இப்ப புதுசா வந்திருக்கிற
பொங்கல் கழிச்சு, ஜனவரி பொங்கல் கழித்தவுடன் கூட்டம்.
எப்போ அந்த கூட்டம் உங்களுக்கு கழிச்சு உங்க அரசியல் நிலப்பாட
ஆமாம், நாங்கள் தெரிவிப்போம். ஆமாம்,
இல்ல உங்கள் கோரிக்கைக்கு ஆதரவு தெரிவிக்கிற கூட்டணிக்கு நீங்கள் ஆதரவு,
கூட்டணிக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம்.
தவெக உங்களை வந்து.
யார் பார்த்தாலும் எங்களுக்கு கூட்டணி எந்த அரசியல் கட்சி பார்த்தாலும் எங்கள்கிட்ட ஜாதி மதம் அரசியல் மொழி கிடையாது. எந்த அரசியல் கட்சி பார்த்தாலும் எங்களுக்கு தீர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய எந்த அரசியல் கட்சி கூட்டணி என்பதை கணக்கிட்டு அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவு தெரியும்.
சார், இந்த ஆட்சியில உங்க உங்க சங்கத்தின் கோரிக்கைகள் ஏதாவது நிறைவேற்றப்பட்டிருக்கா?
இல்லை, நான் அறுபது எழுபது விழுக்காடு கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கிறேன்.
முக்கியமான பிரச்சனை நிறைவேற்றப்படாதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது உள்ளாட்சி நகராட்சியில் பெரிய பிரச்சனை எங்களுக்கு இருக்கு. அதை நிறைய அரசாங்கம் நிறைவேற்றிட்டாங்க. ஒரு தனி மனிதர் வந்து கோர்ட்டு மூலமாக ஒரு ஆர்டர் வாங்கி வச்சிருக்காரு, அதை தீர்வு செய்யப்பட வேண்டும். அதே போன்று ஜெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ மளிகை கடைகள்லாம் சென்று ஒரு ஜெஸ் அதிகாரிகள் ஆய்வு செய்கிறாங்க. அது கட்டாயமாக தடை செய்யப்பட வேண்டும். இந்த வாரத்தில் முதலமைச்சர் சந்திக்கலான்னு இருக்கோம். சந்தித்து முறையிட்டால் கட்டாயம் தீர்வு ஏற்படும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நன்றி.